அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீன் வயிற்றில் உயிர் வாழ்ந்த யூனுஸ் நபி. இறை கட்டளைப்படி யூனுஸ் நபி மீன் ஒன்று விழுங்கியது. மீன் வயிற்றில் அடைக்கலமான யூனுஸ் நபி தன் தவறை உணர்ந்தவர்களாக அல்லாஹ்விடம் இறைஞ்சினார். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அகில உலகத்திற்கும் அருள்கொடையாக தனது தூதராக உலகத்தினர் அனைவருக்குமான நபியாக அல்லாஹ் அனுப்பி வைத்தான். ஆனால் அவர்கள் ஆனால் அவர்கள் காலத்திற்கு முன்பு உலகின் ஒரு ஊருக்கோ நாட்டிற்கோ அல்லது ஒரு கூட்டத்திற்கோ தான் நபிமார்களை அல்லாஹ் அனுப்பினான். அப்படி குறிப்பிடப்பட்டுள்ள நபிகளில் யூனுஸ் நபியும் ஒருவர். ஒரு ஊருக்கான இறை தூதராக அவர் அனுப்பி வைக்கப்பட்டார். பல ஆண்டுகள் அல்லாஹுவின் ஆற்றலை எடுத்துச் சொன்ன போதும் அந்த மக்கள் அதை நம்ப மறுத்து சிலைகளை வணங்கி வந்தார்கள். அதோடு யூனுஸ் நபிகளுக்கும் பல வகைகளில் துன்பங்கள் இழைத்து வந்தனர். யூனுஸ் நபிகள் பொறுமையின் எல்லையை அடைந்ததும் இறைவனிடம் இவ்வாறு பிரார்த்தனை செய்தார்கள். இறைவா, இந்த மக்களுக்கு இத்தனை ஆண்டு காலங்கள் உன் ஆற்றலை எடுத்து சொல்லி உன்னை தவிர்த்து வேறு யாரையும் வணங்க வேண்டாம் என்று அறிவுறுத்தியும் அவர்கள் ஏற்கவில்லை. இனிமேலும் இவர்கள் திருந்துவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கில்லை. எனவே இவர்களுக்கான முடிவு என்ன என்பதை நீ நிர்ணயம் செய்திருக்கிறாயோ அதனை கொண்டு இவர்களை தண்டித்து விடு. அல்லாஹும் இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். நபியே, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். என் தூது செய்தியை எடுத்து சொல்வது மட்டுமே உங்கள் கடமை. அவர்களை நேர்வழி நடத்துவதோ இல்லை, அவர்களுக்கான தண்டனையை தருவதோ என்னை சார்ந்தது என்று அல்லாஹு கூறினான்.